வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மணியின் ஓசை போல, பூவின் மணம் போல, நெருப்பிலே வெளிச்சம் போல, உயிரின் ஆற்றலே அறிவாக விளங்குகிறது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உயிரறிந்தால் அறிவறியும் உண்மை தோன்றும், உலகமெல்லாம் உயிருக்குள் இருக்க காணும், உயிரறிந்த அறிவாலே உலகை நோக்க, உயர்வு தாழ்விலா சமநிலை சித்திக்கும், உயிரறியா அறிவு நிலை மாயையாகும், ஒப்பற்ற உயிரறிய ஞானமாகும் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல சாமிஜி சொல்றாங்க, வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட, ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி, இதனோடு விண்சுழலின் அலையிணைந்து உறைந்திட, ஆன்மாவாய் ஆகும் ஜீவகாந்தம் உடலினில் ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மேன்மையோடு உயிர்மையை தமைந்த வெளி அறிவது மிக மிக வியக்கத்தக்க அதன் பல படர்க்கை நிலை மனமது என்று சாமிஜி ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. இன்றைய நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றது? மணியின் ஓசை போல, மணி ஆலயங்கள்ல கட்டப்பட்டிருக்கு. அந்த வெண்கல மணியில அதுல உள்ள அந்த நாக்கின் மூலமாக அந்த மணியில படும்போது அதனுடைய ஓசை அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய மணியாக இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த ஓசை பரவுது. அந்த ஓசை அந்த மணியில தொங்க விட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த ராடு மூலமாக தட்டும் போதுதான் அதனுடைய ஓசை பரவுது. பூவின் மணம் போல, பூ மொட்டாக இருக்கும்போது அதனுடைய வாசனை குறையும். அது நல்ல மலரும் போது அதனுடைய வாசனை, அந்த மணம் காற்றுல பரவி அங்க உள்ள எல்லாருடைய மனதையும் அப்படியே ஈர்க்கும். நெருப்பில் வெளிச்சம் போல, ஒரு நெருப்பு அது எரியும் போது அது வெளிச்சமாக இருக்கு. சாமி என்ன சொல்றாங்க? உயிரின் ஆற்றலே அறிவாக விளங்குகிறது. உயிர் அந்த ஒவ்வொரு உயிர் துகளினுடைய மத்தியிலையும் அதை சூழ்ந்தும் இறைநிலையே இருக்கு. அதை நல்லா புரிந்து கொள்ளணும். இது எப்படி இயங்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, விளக்கும் ஆற்றல் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாக அந்த உயிருக்குள் இறைவனே, அறிவே தெய்வம் என்று சொல்றோம். அந்த இறைவனே ஒவ்வொரு உயிர் துகளினுடைய மத்தியிலையும் அதை சூழ்ந்தும் அந்த இறைநிலையே இருக்கு. விளக்கும் ஆற்றல் மையத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைநிலை அறிவாக இருந்து அதை விளக்கும் ஆற்றலாக இயக்கிக் கொண்டிருக்கு. இறைத்துகளுடைய சூழ்ந்து அதை விண் என்று சொல்றோம், அதை சுற்றி சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாக இருக்கு. விளக்கும் ஆற்றல், அழுத்தும் ஆற்றல், இந்த ரெண்டினுடைய இயக்கம்தான் இப்போ இந்த பிரபஞ்சத்தில் இருக்க ஜட பொருள்களையும் உயிர் பொருள்களையும் அதுதான் இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கு. இந்த உண்மையை நாம மனதுல நிறுத்தி வாழணுங்க. இப்ப இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் இருக்கக்கூடிய விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம், இந்த பஞ்சபூதங்கள்ல பஞ்சதன் மாத்திரையாக இந்த இறைத்துகள் சுழற்சி மூலமாக விளக்கு ஆற்றல் சூழ்ந்த அழுத்தும் ஆற்றலாக இந்த வான் காந்தத்துல நிரம்பி இருக்கிறது. அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக காஸ்மிக் எனர்ஜியாக வான் காந்தமாக நிரம்பி இருக்கிறது. ஜீவன்களுக்குள்ள இதே பஞ்சபூத தன்மாற்றம் தான் பருவுடலாக, இரத்த ஓட்டமாக, வெப்ப ஓட்டமாக, காற்றோட்டமாக, உயிரோட்டமாக எல்லை கட்டி கொண்டிருக்கு. இதுவும் ஐம்புலன்கள் மூலமாக மனிதர்களுக்குள்ள தாவரங்கள்ல இருந்து விலங்கு வரையிலும் உணர்வு நிலையில இயங்கிக் கொண்டிருக்கு. மனிதன் ஆறாவது அறிவை கொண்டு, மனம் என்ற ஒன்றை கொண்டு இதை உணர்ந்து வாழ முடியும். அப்ப நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்கள் பஞ்சதன் மாத்திரையாக இறைத்துகள் சுழற்சி மூலமாக எப்படி மணியில ஓசை, மலர் மலரும் போது வாசனை, நெருப்புல வெளிச்சமோ அதுபோல நமக்குள்ளேயும் பிரபஞ்சத்துக்குள்ளேயும் இருந்து இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் அந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை என்ற ஐந்துதன் மாத்திரையாகவும், உடலுக்குள்ள ஐந்துதன் மாத்திரையாகவும், காதுல சப்தமாக, கண்ணுல ஒளியாக, மூக்குல வாசனையாக, நாக்குல சுவையாக, தோல்ல அழுத்தமாக நாம உணர்றோம். இந்த உண்மையை உணர்ந்து நம்ம வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.